ஸ்ரீமாத்ரே நமக. திருப்புகழ் பாடல் முப்பத்தி ஒன்று, திருச்செந்தூர் பதிகம். காலனார் வெங்கொடுந் தூதர் பாசங்கொடன் காலினார் தந்துடன் கொடு போக காதலார் மைந்தருந் தாயராருஞ்சுடுங் காணமே பின்தொடர்ந்தலராமுன் சூலம் வால் தண்டு செஞ் சேவல் கோதண்டமும் சூடு தோளுந்தடந் திருமார்பும் தூயதால் தண்டையும் காண ஆர் வன்செயுன் தோகை மேல் கொண்டு முன் வரவேணும். ஆலகாலம் பரன் பாலதா கஞ்சிடுன் தேவர் வாழன்று கந்தமுதியும் ஆரவாரன் செய்யும் வேலை மேல் கண்வள தாதிமாயன்றனன் மருகோனே. சாலிசேர் சங்கினம் வாவி சூழ் பங்கையன் சாரலார் செந்திலம் பதிவாழ்வே. தாவு சூரஞ்சி முன் சாய வேகம் பெறும் தாரை வேலுந்திடும் பெருமாளே. தூய தாழ் தண்டையும் காண ஆர் வன்செயுன் தோகை மேல் கொண்டு முன் வரவேணும். தாரை வேலுந்திடும் பெருமாளே, தாரை வேலுந்திடும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கரோகரா.